தாயும் பாருங்கள், லவரையும் பாருங்கள். நாங்கள் லவரை பார்க்க வேணாம் சொல்ல, ஏன்னா இன்றைக்கி உலகமே அதில் தான் இருக்குது. இது உங்களுக்கும் சேர்த்து தான். அந்த லவ் பண்ணுற பொண்ணுங்களுக்கு என்ன வாங்கி கொடுக்கணும், ஏது வாங்கி கொடுக்கணும், ஒரு வாரம். இதே ஒரு பெத்த தாய்க்கு ஆண்மகன் வந்து ஒரு ஜாக்கெட் எத்துமே கொடுக்கட்டுமே, அந்த தாய்க்கு அப்படி ஒரு.
இப்போ அந்த காலத்து காதலுக்கும் இந்த காலத்து காதலுக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
தம்பி, எங்கள் காலத்து காதல் அந்த காலத்து காதல் எப்படின்னா ஒளிமறைவு காதல், அதில் இருக்க சுகம் தனி. அதே மாதிரி எங்கன்னா போனோன்னா லெட்டர், இந்த லெட்டரை நாங்கள் கொடுக்கறதுக்குள்ள ஆள் மூலியமாக நாங்கள் படுற கஷ்டம் இருக்கே, அது மாதிரி அந்த காதல் தான்ப்பா ஒரிஜினல் காதல். இப்போ இருக்க காதல் இருக்கே கன்றாவி காதல். இதை நீங்கள் அப்படியே பகிரங்கமாக போடுங்க. ஆம்பளை பசங்களாம் நல்ல பசங்கப்பா, சும்மா இருக்கும்போது சீண்டி சீண்டி லவ் பண்ண வேண்டியது. இப்போட பொண்ணுங்களோட குறிக்கோள்னா தெரியுமா? என்ன திட்டினா கூட திட்டுட்டோம், பைக் இருக்கா, மொபைல் இருக்கா, நமக்கு அவன் செலவு பண்ணுவானா, நம்ம நினச்சதெல்லாம் செய்வானா, இதுதான் என்னைக்கு காதல். இப்படி சண்டை போட்டுட்டு அதை போட்டுட்டு இருந்தாலும் இந்த சமுதாயம் நிறைய பார்க்குறீங்க நீங்கள் மீடியாக்காரங்க, எவ்வளோ பிரச்சனையை நம்ம சமாளிக்கிறோம் கொள்கிறோம். அதனால ரெண்டு பேருக்குமே சொல்கிறது என்னென்னா, முதல் ஆண்களுக்கு சொல்கிறது, உங்களோட மனைவியை மதிக்க கற்றுங்க. அதே மாதிரி நமக்கு அம்மா வந்து முதல் தெய்வம், அவங்க இல்லைன்னா நாம் இல்லை. அது மாதிரி நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், போடுறதா இருந்தால் நீங்கள் போடுங்க. அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஒரு ஆளாக்கி ஒரு வேலைக்கு ஒரு பையன் போகிறான். இதே தி நகரில் நாங்கள் பார்க்குறோம், அம்மாவை மறந்துடுறாங்க, அப்பாவை மறந்துடுறாங்க. லவ் பண்ணட்டும் வேணாம் சொல்ல, அந்த லவ் பண்ணுற பொண்ணுங்களுக்கு என்ன வாங்கி கொடுக்கணும், ஏது வாங்கி கொடுக்கணும், ஒரு வாரம். இதே ஒரு பெத்த தாய்க்கு அந்த ஆண் பையன் ஆண் மகன் வந்து ஒரு ஜாக்கெட் எத்துமே கொடுக்கட்டுமே, அந்த தாய்க்கு அப்படி ஒரு கோடான கோடி சந்தோஷம் அவங்களுக்கு. ஐயோ நம்ம பிள்ளை சம்பாரிச்சு நமக்கு இவன் என்ன பண்ணுறான், தேவையில்லாமல் அந்த பொண்ணுங்கள்கிட்ட போயிட்டு கடை தெருவில் அதை பண்ணுறது, இது வேறு ஏதோ அதை தேவையில்லாமல் உள்ள என்ன அது இதுன்னு வாங்கும்போது நாங்கள் அம்மா அவங்க பார்க்குறோம். அது எங்களுக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தோன்னு எங்களுக்கு மட்டும் தெரியும். அதனால் அந்த ஆண் மகனும் சரி ஆண்களும் சரி கொஞ்சம்
அதெல்லாம் செஞ்சுக்கணும்.
கொஞ்சம் அனுசரித்து தாயும் பாருங்கள், லவரையும் பாருங்கள். நாங்கள் லவரை பார்க்க வேணாம் சொல்ல, ஏன்னா இன்றைக்கி உலகமே அதில் தான் இருக்குது. இது உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், உங்களுக்கும் சேர்த்து தான், நீங்கள் தம்பி தான் எனக்கு. அதனால் கொஞ்சம் அனுசரணையாக பார்க்குற மாதிரி பெண்ணும் சரி ஆணும் சரி ரெண்டு பேரும் ஒரு குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தால் அந்த குடும்பம் எங்கேயோ போய் நிற்கும். ஏன்னா என் வீட்டில் நடந்திருக்கு, என் மக புருஷனை விட்டு கொடுக்க மாட்டான், புருஷன் அவள். அதனால் அவங்க வந்து ஒரு லவ் சண்டை வரும், பயங்கரமாக சண்டை போடுவாங்க. ஆனால் இருந்தாலும் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த மாதிரி ஒரு குடும்பம். இதே நான் சொல்லி கொடுக்கல, அவங்களா ரெண்டு பேரும் நல்ல வழியில் வந்திருக்காங்க. அதே மாதிரி மற்ற பொண்ணுக்கும் மற்ற ஆணுக்கும்ப்பா அம்மாவாக இருந்து சொல்கிறேன் நான், அனுசரணையாக இருந்து குடும்பத்தை மண் பண்ணிக்கோங்க, பிள்ளைங்களை பாருங்கள். ஆண் தான் மெயின். ஏன்னா பொண்ணு 1000 சம்பாதிக்கலாம், அது ஈடாகாது. ஆண்கள் தான் மெயின் ஒரு சமுதாயத்தில். அதனால் ஆண்களுக்கு நான் பிள்ளையாகவும் தம்பியாகவும் அண்ணனாகவும் வணங்கி நான் சொல்கிறது, உங்களோட அம்மா அப்பா மனைவி குழந்தைங்கள பாருங்கள்.
ஒரே மைண்ட் செட்டு, நாம் நல்லா இருக்கணும். ஏன்னா இந்த ஜெனரேஷனில் ரொம்ப பணம் தேவைப்படுது. அதை நினச்சி அவங்க செயல்பட்டாங்க. அதே மனைவிக்கும் சொல்கிறேன், மகளுக்கும் சொல்கிறேன், அம்மாவுக்கும் சொல்கிறேன், நீங்களும் குடும்பத்தில் இருக்கிற ஆணுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். என்ன உதவினா ரொம்ப ஆடம்பரத்தை எதிர்பார்க்காதீங்க. இந்த தான் இது, நம்ம வீட்டுக்கார் 10,000 சம்பாதிக்கிறோம், அந்த அளவுக்கு நமக்கு போதுன்னு. அது ஏன்னா வாடகை கட்டணும், இந்த நேரத்தில் ரொம்ப அதிகமான கரண்ட் பில்லாம், அதையும் இவங்க யோசிக்கிட்டா இவங்களும் அதை யோசிச்சாங்கன்னா குடும்பம் நல்லா இருக்கும்ப்பா. இதுதான் நான் ஆண்களுக்கும் என்னோடய தம்பி உங்களுக்கும் மற்ற என் பிள்ளைங்களுக்கும் நான் சொல்கிறது. அதே மாதிரி பெண்களை விட மாட்டேன், ஏன்னா அவங்களும் லேஸ்பட்டவங்க கிடையாது. அதனால் அவங்கள செயல்பட்டு நடக்கணும். இதுதான்ப்பா. நன்றி தம்பி.
சரிம்மா, இன்னொரு கேள்வி. இப்போ அந்த காலத்து காதலுக்கும் இந்த காலத்து காதலுக்கும் என்ன வித்தியாசமா பாக்குறீங்க?
தம்பி, எங்கள் காலத்து காதல் அந்த காலத்து காதல் எப்படின்னா ஒளிமறைவு காதல். அதில் இருக்க சுகம் தனி. எப்படின்னா லெட்ரு எழுதிப்போம், ஜாடை காட்டுவோம், கோயிலாண்ட வாணுவோம், சினிமா. ஆனால் நாங்கள் சேர்ந்து உக்கார முடியாது, பெரியவங்க இருக்காங்கன்னு திருட்டுத்தனம். அது வந்து எவ்வளோ சுவாரஸ்யமானதானா. இப்போ இருக்க காதல் இருக்க கன்றாவி காதல், இதை நீங்கள் அப்படியே பகிரங்கமாக போடுங்க. பைக்கில் போதுங்க பொம்பளை பசங்க அநியாயம் வந்துங்க. அதே மாதிரி இந்த வெளியே தேட்ரு கீட்ரெல்லாம் குடும்பமே நடத்திடுறாங்க. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. கல்யாணம் பண்ணாலே என்னோட கணவர் கூட நான் பேசவே கொஞ்ச நாள் ஆகும். ஏன்னா அது வேற பண்பாடு. அதில் தான் சொன்னேன், அந்த காதல்ன்றது ரொம்ப ரொம்ப சொல்ல தெரியலப்பா, அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இங்கேருந்து இங்கே நாங்கள் நிற்போம்னா அங்கேருந்து அவங்க நிற்பாங்க, சாப்பிட்டியா, அது மாதிரி ஒரு பரிமாற்றம். அதே மாதிரி எங்கன்னா போனோன்னா லெட்டர், இந்த லெட்டரை நாங்கள் கொடுக்கறதுக்குள்ள ஆள் மூலியமாக நாங்கள் படுற கஷ்டம் இருக்கே, அது மாதிரி அந்த காதல் தான்ப்பா ஒரிஜினல் காதல். இதெல்லாம் காதல் இல்லைப்பா, பணம் பறிக்கிறது சும்மா. இப்போ நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறீங்க, உங்கள் கூட கொஞ்ச நாள் சுற்ற வேண்டியது, அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, உங்களோட பெட்டர் இன்னொரு பையன் கிடைப்பான். இது ஆல்ரெடி நான் பேட்டி கொடுத்துருக்கேன், உங்கள் கூடயே இருப்பான், உங்களோட வசதி இருப்பான், உடனே அவனுக்கு மாற வேண்டியது. இப்போட பொண்ணுங்களோட குறிக்கோள்னா தெரியுமா? என்ன திட்டினா கூட திட்டுட்டோம், பைக் இருக்கா, மொபைல் இருக்கா, நமக்கு அவன் செலவு பண்ணுவானா, நம்ம நினச்சதெல்லாம் செய்வானா, இதுதான் என்னைக்கு காதல்.
இது ஒரு பெண்ணா இருந்தே சொல்றீங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
நான் உண்மைப்பா, நான் ஒளி மாதிரி பண்ணல, உண்மை இது. நீ தாராளமாக இதை வெளிப்படுத்த. என்னை திட்டினா கூட திட்டம் பண்ணுங்க, எனக்கு கவலை கிடையாது. இந்த காலத்து காதல் காதல் இல்லைப்பா. இதில் ஒரு 100க்கு 10 பசங்க தான் ஒரு லெவல் உண்மையாக நேசிக்குதுங்க. மற்றதெல்லாம் சும்மா அவனோட பணத்துக்காகவும் அவன் வாங்கி கொடுக்குற பொருளுக்காகவும் அவன் கூட வெளியே சுற்றுறதுக்காகவும் தான்.
ம்.
அந்த காதலை இதோட ஜாயின் ஆகாதுங்க. அது புனித காதல். இது
இப்போலாம் நிறைய பேர் ஒரு ஒரு வருடம் 2 வருடத்துலேயே பிரிஞ்சிடுறாங்கம்மா. அந்த காலத்துலேயே அந்த மாதிரி காதல் தோல்விகள் அந்த மாதிரிலாம் இருக்கா? இல்லை இப்போதான் அதிகமாக இருக்கா?
காதல் தோல்வி இருக்குது, ஆனால் அதை நாங்கள் தாங்கிக்க மாட்டோம். இஷ்டப்பட்டு நாங்கள் சொல்லுவோம். அவங்க வேண்டான்ற பட்சத்தில் எங்களுக்கு வந்து சாவறதா இருக்கிறதான்னு அது ஒரு பெரிய துன்பம். அது அதை நினைக்க நினைக்க அவங்களோட பேசி இத்தனைக்கும் இந்த மாதிரிலாம் தெருவில் சுற்றிக்கிட்டு பைக்கில் சுற்றுறது கிடையாது. எங்கேயோ மூலையில் பேசுகிறது கொள்கிறது அதே எங்களுக்கு வந்து நினைவு அப்படியே மனசில் பதிஞ்சு அதை வந்து மறக்க முடியாது. இதனால தான் ஒரு பொண்ணுங்க அந்த காலத்தில் செத்துனது இது பண்ணுறது, ஆம்பளைங்களும் விஷம் சாப்பிட்டு அது மாதிரி அதுதான் புனித காதல் அது. ஆனால் இந்த காலத்து பொண்ணுங்களை நீங்கள் நம்பாதீங்க, நம்பவே நம்பாதீங்க. எல்லாம் இதோ இங்கே டி நகரில் பாருங்கள், எல்லாம் என்னென்ன பண்ணுதுன்னு எங்களுக்கு தெரியும். நான் அம்மா தான், பொண்ணுங்களோட அம்மா தான். இருந்தாலும் அந்த மாதிரி ஆம்பளை பசங்களை ஏமாத்துங்க. உண்மையாக லவ் பண்ணுங்க, உண்மையாக இருங்க. அந்த பையனை நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு நடங்கன்னு தான் சொல்கிறேன். பையனை ஏமாற்றாதீங்க. இப்போ வந்து பையன் வந்து பொண்ணுங்களை ஏமாற்றலை, பொண்ணுங்களை தான் ஆணுங்களை ஏமாற்றுது. புரியுதுங்களா? நான் சொல்கிறேன்,
அதாவது பசங்க ஏமாத்துறதில்ல, பொண்ணுங்க தான் ஏமாத்துறாங்கன்றீங்க.
பொண்ணுங்க தான் பெரும்பாலும். 100ல் 90 பொண்ணுங்க ஏமாற்றுது, 10 தான் ஆம்பளைங்க ஏமாத்துறாங்க. ஆம்பளை பசங்களாம் நல்ல பசங்கப்பா, சும்மா இருக்கும்போது சீண்டி சீண்டி லவ் பண்ண வேண்டியது. அந்த அவங்க மனசு எப்படி தெரியுமா, இப்போட சுச்சுவேஷனு எது நல்லாயிருக்கும் நம்ம லைஃப்பில், இதை வாங்கணும் அதை வாங்கணும், அந்த ட்ரெஸ்ஸுக்கும் அந்த மேக்கப் பொருளுக்கும் அந்த சாப்பிட்றதுக்கும் இதுக்கு தான் முக்கியம் தத்துவது. அந்த உண்மையான அன்பு கிடையாது. நான் ஓப்பனாக சொல்லுவேன். அந்த காலத்தில் அவங்க ஏழையாக இருந்தால் கூட நாங்கள் மனம் விரும்புவோம். அதே மாதிரி ஆம்பளைங்க நாங்கள் ஏழை பொண்ணாக இருந்தாலும் மனம் விரும்பி ஒரு பிடிவாதமாக இருப்போம். அந்த கல்யாணம் நடக்க, அந்த கல்யாணம் நடந்த உடனே எங்களுக்கு இருக்க சந்தோஷம் தெரியுமா, அப்பா நம்ம லவ் பண்ணுங்களை கையை பிடிச்சிட்டோம், அப்படி ஒரு ஆனந்தம். இதெல்லாம் லவ் இல்லைப்பா. ஏதோ 100ல் 10 பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, மற்றது 90 எல்லாம் சும்மா அதுங்களோட ஜாலிக்கு. இதுதான் உண்மை. போதுமா?